போது அவர் கூட தர்காவை கட்டினாருன்னு தர்காவை கட்டல, பள்ளி வாசல விஸ்தீர்ணப்படுத்திங்கிட்டு ஒரு ஐம்பது அடி நூறு அடி எடுக்கிறாங்கன்னு வைங்க, எடுத்தா இது தன்னால உள்ளுக்கு வந்துடும். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கஸ்தலம் எங்க வந்துடும்? பள்ளிக்கு உள்ள வந்துடும். உள்ள வந்தோடனே அதை பள்ளின்னு ஆக்கிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நாலு பக்கம் தடுப்பு சுவர் மட்டும் எழுப்பி வைக்கிறாங்க. பள்ளிக்குள்ள தனியாக நிற்கும், இப்படி இப்படி நிற்கும். இது ரசூலுல்லாஹ்வோட அடக்கஸ்தலம்னு வைங்களேன், இப்படியே இங்கெல்லாம் இங்கெல்லாம் மக்கள் நிற்பாங்க. இது தனியா ஒரு பாக்ஸ் மாதிரி நிற்கும். இதைத்தான் யார் செஞ்சாரு? வலீத் இப்னு அப்துல் மலிக் செஞ்சார். அவரோட நோக்கம் என்ன? பள்ளியை விஸ்தீர்ணப்படுத்துறது என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ்வுடைய அடக்கஸ்தலத்தை பிரிக்கிறதுக்காக, தர்காவுக்காக கட்டல. பள்ளி வாசல் ரசூலுல்லாஹ் கையால கட்டின ஒரு பள்ளி வாசல், அதுல தொழுவது மக்கள்லாம் இடம் பத்தல. விஸ்தீர்ணப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துருது? இவங்க அடக்கஸ்தலமும் உள்ளக வந்துருது. ஓப்பனா கிடைச்சுன்னு சொன்னா வேற வேற விபத்துகள்லாம் ஏற்பட்டு போயிருக்கும். மண்ணு அள்ளிட்டு வந்து பாம்பு போயிடும். செவர் மட்டும் வைக்காம இருந்தாங்கன்னு வைங்க, அந்த காலத்துல அந்த ஆள் செஞ்சது கெட்டது ஒரு நல்லது, விஸ்தீர்ணப்படுத்தாம இருந்திருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம். சரி, பண்ணும் பொழுது இந்த நாலு பக்கம் செவர் எழுப்பாம வச்சிருந்தாருன்னு சொன்னா ஜம்ஜம் தண்ணி ஒரு கேன்ல வர்ற மாதிரி மண்ணு ஒரு கேன்ல வந்துடும். கிணறாக்கியிருப்பாங்க. வர்றவன் போறவங்க என்ன செய்வான்? ரசூலுல்லாஹ் அடக்கஸ்தலம் அடக்கஸ்தலம் மண் அள்ளிட்டு வந்து அதை பெரிய சுரங்கமாக்கியிருப்பானுவ. அதெல்லாம் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தடுக்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணிட்டாரு அவரு? இதை பண்ணிட்டாரு. ஆனால் டூமு மாதிரி போட்டு இப்ப இருக்கிற இந்த மெத்தேடுல அவர் செஞ்சாருன்னா செய்யல, சும்மா தடுத்தாங்க. அதாவது பள்ளி நினைச்சிடக்கூடாது, இது பள்ளிவாசல் இல்ல, அதுக்காக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக செய்யல. அதுக்கப்புறம் இந்த குப்பா எப்ப உண்டாகுது தெரியுமா? எகிப்தை சேர்ந்த மன்னர்களுடைய கையில ஒரு கட்டத்தில் ஆட்சி இருக்கிறது. ஹிஜ்ரி அறுநூத்தி எழுபத்தி எட்டுல, ஹிஜ்ரி அறுநூத்தி எழுபத்தி எட்டுனா நீங்க பாத்துக்கிறங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போய் ஒரு நூறாண்டு, ரெண்டு நூற்றாண்டு, மூணு நூற்றாண்டு, நாலு நூற்றாண்டு, அஞ்சு நூற்றாண்டு, ஆறு நூற்றாண்டு, அறுநூத்தி எழுபத்தி எட்டு ஆண்டு வரைக்கும் அதுல குப்பாவெல்லாம் கிடையாது. அந்த பச்சையா ஒண்ணு பாக்குறீங்களே, அதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கஸ்தலத்தின் மீது அந்த மாதிரியான டூமுகள் எதுவுமே கிடையாது. சும்மா அது தனியாக பள்ளிக்குள்ள ஒரு இடமாக இருந்து கொண்டிருந்துச்சே தவிர அதுக்கு ஒரு தனி ஒரு வடிவமைப்பு கிடைச்சிருக்குது. அது எப்ப உண்டாகுதுன்னு கேட்டா, அவர் மன்னர் பேர் வந்து மன்சூர்னு சொல்லுவாங்க. மன்சூர்ங்கிற அரசர். இந்த மன்சூர் என்ற அரசர் தான் ஹிஜ்ரி அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது ஆண்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தொண்டு செய்ய போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் தான் அந்த பச்சை அந்த இதெல்லாம் குப்பாவெல்லாம் வச்சு அதை ஒரு தர்கா செட்டப்ல வந்து அவர் உண்டாக்குனார். இது மார்க்கத்துல ஆதாரமா? மன்சூருங்கிற ஒரு அரசன் செஞ்சதுதான் மார்க்கமா? அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பத்துக்கு மாத்தமா ஒரு காரியத்தை செஞ்சுட்டான். அது இன்னைக்கு வரைக்கும் இவங்க ரிமூவ் பண்ணாம இருக்கிறாங்க. மார்க்கத்துல தடுக்கப்பட்டதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யற சரியான கண்ணியம் என்ன? அவங்க சொல்ல நிறைவேற்றுறதுதான் கண்ணியம். அவங்க மேல உள்ளதுக்கு அன்புங்கிற பேர்ல அவங்களுடைய சொல்லுக்கு மாற்றம் செய்வது வந்து சரியாகுமா? அது இன்றைக்கு என்ன செய்யறாங்க? Quran Hadhees படி ஆட்சி செய்யறோம்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் நீக்கலன்னு சொன்னா எந்த ஆட்சி நீக்குங்க? தப்பான ஒரு பேசிக்கல வந்து என்ன இருக்குது, அது இருக்கிறது. ஆனால் உண்மையில் என்ன பண்ணணும்? அது மார்க்கத்தின் சட்ட பிரகாரம் நபிகள் நாயகம் இதைத்தான் மூத்தாளர்கள் வந்து எச்சரிச்சாங்க. ஆயிஷா நாயகி இதைத்தான் சொன்னாங்க, கைரா அக்ஷா யுத்தகத மஸ்ஜிதன், மஸ்ஜித் ஆயிருமோ என்று சொல்ல பயந்தார்கள். ஆயிடுச்சு, மஸ்ஜித் ஆயிருமோன்னு பயந்தாங்கல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுக்கு பயந்தார்களோ அத மாதிரி ஒரு சேஃப் வச்சுக்கிட்டு அதை தலீலா காட்டுறான். இன்னைக்கு என்ன செய்யறான் பாத்தீங்களா, அங்கெல்லாம் கட்டிருக்கீங்க, கட்டினா என்னங்கிறான். அது யாரு கட்டினா? அல்லாஹ்வுடைய ரசூலா? நீங்க சொல்றபடி சஹாபாக்களா? யாரு கட்டினா? அறுநூத்தி எழுபத்தி எட்டுல கட்டினதுக்கு மார்க்கத்துக்கு என்ன சம்பந்தம்? அப்ப அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்ன அதனால அதுல என்ன எழுதிருப்பாங்க, அது எப்படிப்பட்டவங்க கட்டிருக்கான்னு தெரியுமா? அதுல பாத்தீங்கன்னா இப்ப இருக்குதா இல்லையான்னு தெரியல, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எழுதப்பட்ட நூல்களை நம்ம பார்க்கிறோம். அதுல என்ன எழுதிருப்பாங்கன்னு கேட்டா, இந்த நூலுல யா சையீதின்னு வரும்ல, யா சையீதி யா ரசூலல்லாஹி குதுபியதி, அது குருதா, இதுகளெல்லாம் சுத்தி எழுதியிருக்கும். அப்ப எப்படிப்பட்ட ஆள் விளங்கிருங்க இந்த கட்டினாள். இந்த கட்டின ஆளு பக்கா சிறுக்கு கூட்டம். இந்த சிறுக்கு வைக்கிற கூட்டம் தான் என்ன இருக்குது, அவங்க கையில அல்ல ஒரு கட்டத்துல ஆட்சியை கொடுக்குறான். அவங்க ஆட்சியில வரும்போது யா சையீதி யா ரசூலுல்லாஹி குதுபி, ரசூலுல்லாஹி எங்க கையை பிடிங்க, உங்களை விட்டா எங்களுக்கு யார் நாதியே இல்லைன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பிரார்த்தனை செய்யற மாதிரியான பாடல்களை எல்லாம் அதுல சுத்தி சவத்தில எல்லாம் இணைஞ்சார்கள், எழுதி வைத்திருந்தார்கள் என்று நம்ம ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகம் வரைக்கும் பார்க்கிறோம். இப்ப உள்ள இருக்காங்கிறது தெரியல. அப்ப நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இது ஒரு கேடு கெட்டவர்கள் செஞ்ச ஒரு காரியம், மார்க்கத்தை அறியாத அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற ஒரு சிலர் செய்த காரியம் வந்து மார்க்கத்தில் தலீல் ஆகுமா? அது ஒரு ஆதாரமா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தடையைத்தான் நம்ம எடுத்துக்கொள்ளணுமே தவிர, இது மாதிரியாக பிற்காலத்தில் மன்னர்கள் செய்த காரியங்களை எல்லாம் அதை வந்து நம்ம மார்க்கத்தின் ஆதாரங்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன என்று கேட்டால், இப்ப கட்டிட்டாங்கன்னு வைங்களேன், கட்டிட்டா கூட அதை வந்து என்ன செய்யணும் என்றால் மார்க்கத்துல இடிக்கணும் இருக்கு. கட்டிட்டோம்னு சொன்னா ஒரு தெரியாத காலத்துல கட்டிட்டாங்க. நம்ம ஊர்ல எவ்வளவு இருக்குது, புதுசு புதுசா தர்காக்கெல்லாம் உண்டா இருக்கிறது. அனைத்து முஸ்லீம்களும் சேர்ந்து அவங்களுடைய ஒட்டுமொத்த கடமை என்ன, அதை கலவரத்தை உண்டாக்கிட கூடாது. போய் அனைவரும் சேர்ந்து புரிந்து கொண்டு என்ன செய்யணும், அதை ரிமூவ் பண்ண. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவுக்குள்ள இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி சிலை எல்லாம் இருந்தது. அதை அவங்க ரிமூவ் பண்ணல மக்காவுல இருந்த வரைக்கும். எப்ப ரிமூவ் பண்ணாங்க? அவங்க கையில அல்லாஹ் ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து மக்காவுல வெற்றி வீரராக நுழையும் பொழுதுதான் அதுக்கு வெளியே போட்டாங்க. ஒன்னு ஆட்சி இருந்தா ரிமூவ் பண்ணணும், இல்ல எல்லாருமா சேர்ந்து தெரிஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அதை வந்து அவங்க இது பண்ணிக்கிறணும். பிரச்சாரம் பண்ணலாமே தவிர நீங்க கடப்பாரத்துக்கு போயிடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி செய்யல. அந்த மாதிரி பிரச்சாரத்தின் மூலம் மக்களை வென்றெடுக்காம நீங்க போய் இடிச்சீங்கன்னு சொன்னா அவங்க அதை ஒரு பெருசா கட்டுவாங்க. நீங்க வந்து சின்னதை போய் இடிச்சுன்னு வைங்களேன், ஒரு சுட்டி இல்ல இந்த பாரு இன்னும் கொஞ்சம் பெருசா கட்டுறேன்னு அப்படித்தான் அது போய் நிற்கும். மக்களை ஃபர்ஸ்ட் திருத்த வேண்டும், இது தப்புங்கிறது புரிய வைக்கணும். மக்களுக்கு என்ன செய்யணும், தர்கா கட்டுறது மார்க்கத்துல இல்ல, இது நபிகள் நாயகம் தடுத்தது அப்படிங்கறத கொள்கை அளவுல நம்ம புரிய வச்சோம்னு சொன்னா, ஓ நம்ம ஒரு பாவத்தையில செய்யறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த ஒரு காரியத்தை அவங்க மார்க்கத்தின் பெயரால செய்யறோமே அப்படின்னு விளங்கிக் கொள்வார்கள். அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபுல் ஹையாஜ்னு ஒருத்தர் இருந்தார்.
அவர் வந்து ஒரு படை தளபதியா இருக்கிறார் அலி ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, அலா அபாசுக அலாமா பாசனி அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வேலைக்காக என்னை அனுப்பினார்கள், அந்த வேலைக்கு உன்னை நான் அனுப்பட்டுமா கேட்கிறாங்க. தன்னுடைய தளபதியை கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோட வாழ்ந்த காலத்துல ஒரு வேலையை என்கிட்ட கொடுத்து அனுப்புனாங்க, அந்த மாதிரி வேலை ஒண்ணு இப்ப கைவசம் என்கிட்ட இருக்குது, அதை உன்னை அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சரிங்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி விடுறாங்க, அல்லா ததா திம்சாலன் இல்லா தமஸ்ஸஹு வலா கபரன் முஸ்ரிஃபன் இல்லா சவைத்தஹு, உயர்த்தப்பட்டிருக்கிற எந்த ஒரு கபரா இருந்தாலும் அதை வந்து நீ தரமட்டமாக்காமல் விடாத. இதுதான் எனக்கு ரசூலுல்லாஹ் ஒரு காலத்துல கொடுத்த டியூட்டி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியில இருக்கும் பொழுது எனக்கு என்ன டியூட்டி கொடுத்தாங்க, எந்தெந்த கபர் ஒசமா ஒசரமா கட்டி இருக்கிறதோ அதை போய் இடிச்சிட்டு வா என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வந்து ஆர்டர் பண்ணாங்க. கவர்மெண்ட் இடிச்சிட்டு வான்னு சொன்னா அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாதிபதி, ஜனாதிபதி என்ற முறையில அவங்க ஆர்டர் போட்டால் செஞ்சு ஆகணும். அது மாதிரி இடிக்க சொல்லி கட்டளையிட்டார்கள் என்று சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அபுல் ஹையாஜ் சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாவது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் பல நூல்கள்லையும் இருக்கு. என்ன விளங்குது, கட்டுறவே கூடாதுங்கிறது தடுத்துட்டாங்க. கட்டிட்டாலும் கபரை கட்டுனால, கபருக்கு மேல பில்டிங் கட்டுறது கூட இல்ல, கபரை கட்டுறது ஒரு சின்ன ஏரியா தான் போக போகுது, அது பெருசாலும் வழிபாட்டு தலம் ஆயிராது. பில்டிங்கை கட்டி தர்காவை கட்டினா தான் வழிபாடு வரும். இந்த கபரை கட்டினா கூட என்ன செய்யணுமா, அதை வந்து இல்லா சவ்வை தகு, அதை தரமட்டமாக்காமல் விடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்லிம்ல ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாவது Hadhees ல இடம் பெற்றிருக்கிறது. ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. இந்த Hadhees எடுத்து சொன்னா உடனே இது நியாயப்படுத்திது, ஆ இருக்கிறது Hadhees இருக்கத்தான் செய்கிறது, ஆனா அதுக்கு அந்த அர்த்தம் இல்ல. எந்த அர்த்தம் இல்லையா? இந்த சவ்வை தகுன்னு வார்த்தை வருதுல, வலா வலா கபரன் முஸ்ரிஃபன் இல்லா சவ்வை தகு, இந்த சவ்வைத்தங்கிற அரபி வார்த்தை வந்து பல அர்த்தம் உள்ள வார்த்தைங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா சவ்வைத்தன சீர்படுத்துதல். சவ்வைத்தன என்ன அர்த்தம்? எந்த ஒரு கபரையும் தரமட்டமாக்காதுங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. வேற என்ன அர்த்தம்? சீர்படுத்துன்னு அர்த்தம். அப்ப கபரை அழகா பினிஷ் பண்ணுங்க. அப்படி அர்த்தம் எப்படி செய்யணுமா? கபர் கட்டினா அந்த கபர் வந்து என்ன செய்யணுமா? பழுவலு பினிஷிங்கா பாக்குறதுக்கு நல்லா இருக்கணுமே தவிர அதான் சீராக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? இல்லா சவ்வைத்தவு என்று சொன்னார்கள். சவ்வா என்ற வார்த்தைக்கு வந்து சீராக்குதல் தான் அர்த்தம். அதனால இடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்து அதுக்கு ஆதாரமாக சிலதெல்லாம் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? உதாரணமா வந்து அல்லாஹ் வந்து இந்த வானத்தை படைச்சேங்கிறான். கலக்க ஹுவல்லதி கலக்கலக்கும் மாஃபில் அர்து ஜமீஅன் சும்மஸ்தவா இல சமாயி ஃபசவ்வாஹுன்ன சப சமாவாத்தின். அல்லாஹ் வந்து இந்த வானங்களை வந்து ஏழு வானங்களாக சவ்வா சவ்வாங்கிற வார்த்தை இல்லா சவ்வைத்தஹுன்னு இருக்குல்ல, அதே வார்த்தையை எதுக்கு அல்லாஹ் பயன்படுத்தினா? வானங்களை, அதை வானங்களை ஒழுங்குபடுத்தினான்னு அர்த்தம் செய்யறதா, வானத்தை தரமட்டமாக்கணும்னு அர்த்தம் செய்வதா? அவங்க கேட்கறாங்க. அவங்க அவங்க என்ன கேட்கறாங்க? இல்லா சவ்வைத்தஹுன்னு வருதுல இந்த கபர் விஷயத்துக்கு, இந்த கபர் விஷயத்துக்கு சவ்வைத்தேன்னு வந்த உடனே அப்ப சவ்வைத்தேங்கிற அர்த்தத்துக்கு என்ன அர்த்தம், என் வார்த்தைக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும்? அதை வந்து ஒழுங்குபடுத்தணும்னு தான் அர்த்தம் கொடுக்கணும், இடிச்சு தரமட்டமாக்கணும்னு அர்த்தம் கொடுக்க கூடாது. அப்ப வானத்தை வந்து அல்ல இடிச்சு தரமட்டமாக்கிட்டானா? இப்ப சவ்வாகுன்ன சப சமாவாத்தின் ஏழு வானங்களாக அவற்றை ஒழுங்குபடுத்தினான். ஏழு வானங்களாக அவற்றை இடிச்சு தரமட்டமாக்கணும்னு அர்த்தம் வருமா? வராது. அப்ப சவ்வாவுக்கு இவர்கள் தப்பு அர்த்தம் செய்கிறார்கள். நம்மளை பார்த்து சவ்வாவுக்கு நம்ம என்ன செய்யறோமா, தப்பு அர்த்தம் செய்யறோம்னு சொல்லி அந்த Quran வசனத்தை எடுத்து இதை காட்டுவாங்க. அதே மாதிரி மனிதனை பற்றி பேசும் பொழுது ஃபைதா சவ்வைத்துஹு, அல்லாஹ் சொல்றான், இந்த ஆதமை மண்ணிலிருந்து நான் படைக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபைதா சவ்வைத்துஹு, அவரை நான் சீர்படுத்திய பொழுது வ நபக்து ஃபீஹி மின் ரூஹி, எனக்கு சொந்தமான ரூஹை அவருக்கு நான் ஊதும் பொழுது.